எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இன்னைக்கு பாருங்க, எங்கள் மாடியில் வந்து இந்த சேப்பங்கிழங்கு செடி எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு வரேன். சரியான வெக்க அடிக்குதுங்க. தண்ணி இலையில நிற்கிதா பாருங்க, படுதான்னு. இது தண்ணி ஊற்றி விட்டுட்டு இந்த வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுட்டு போனாலும் செடி அப்படியே வாடி போயிடுதுங்க. நேற்று சாயந்தரம் ஊற்றுனேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வர முடியல. அதுக்காட்டி இந்த செடிங்க எப்படி காஞ்சி போய் நிற்கிது பாருங்க, என்னமோ தண்ணியே கொடுக்காத மாதிரி. பூ ரோஜா பூவெல்லாம் அப்படியே அனல் மாதிரி அப்படியே கருத்து போயிருக்கு. அப்படி இருந்தும் பூக்குது பாருங்க, பூ பூத்துருக்கு பாருங்க. இந்த அந்த தொட்டியில ஓட்டை எலி கடிச்சு வச்சிருக்கா, அது என்னன்னு தெரியல. சேப்பங்கிழங்கு இருக்குதுல, தண்ணி ஊத்துனவுடனே வெளியே வந்துருதுங்க அவ்வளோ தண்ணியும். பாருங்க, நிற்கவே இல்லை, எவ்வளோ தண்ணி வெளியே போயிடுச்சு. அது என்ன செய்யுதுன்னு தெரியலன்னா கிழங்கு அது விளைஞ்சிட்ட பிறகுதான் அது எடுக்க முடியும். எப்படியாவது இன்னொரு மூணு நாலு மாதம் ஆயிடும். பூ எவ்வளோ இது அழகா இருக்கு பாருங்களேன். மா மச்சதுலேருந்து பூ இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. இலை திராட்சை பாருங்க, எங்களுக்கு அப்பப்போ ஒரு பத்து காய் கொடுக்குது. எங்களுக்கு தான் எடுக்க கொடுப்பேன் இல்லை, இந்த அணில் இந்த மாதிரி பண்ணுது, எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு நாஸ்தி பண்ணுது பாருங்க. பிச்சு பூ எவ்வளோ இருக்கு பாருங்க. இதை தான் கட் பண்ணி விடணுங்க. இனிமேல் இது பூத்து எல்லாம் இதுவாக இருக்கு. இதை கட் பண்ணி விட்டு அது கொஞ்சம் உரம் வைக்கணும், கொஞ்சம் சாம்பலும் எருவும் கலந்து வைக்கணும். வச்சா நமக்கு வந்து அடுத்த மாதம் அது சீசன் பார்த்தீங்களா, ஆடி மாதம் பூ நிறையா கொடுக்கும், நல்லா இருக்கும். இது இது கலர் பிச்சு பூ, அந்த சைடு இருக்கிறதுல ஒயிட் பிச்சு பூங்க, வெள்ளை. எங்கள் ஊரில் அந்த பூ தான் ஃபேமஸ்ஸு. வாசனையும் கம கமன்னு இருக்கும். இது காக்கா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருவோம். செம்பருத்தி அங்கங்கே இருக்குன்னு தான் பேருங்க. ஒரு பூ கூட எடுக்க முடியலைங்க. எல்லாத்தையும் இதை பாருங்க, இதெல்லாம் அது நறுக்கி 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 போட்டுருது. மனசே கஷ்டமா இருக்கு பாருங்க. முல்லைப்பூவில் பாருங்க எவ்வளோ பூ பாருங்க. தினமும் ஒரு முழம் கொடுக்குதுங்க. பிச்சு பூ, முல்லைப்பூ, நித்திய மல்லி எல்லாம் சேர்த்து ஒரு முழம் ஒன்றரை முழம் கொடுக்குதுங்க. இந்த வெயிலுக்கு மேலே வந்து நின்று செய்யவும் முடியல வேலை, அப்படியே தீச்சி கொட்டுது. ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, சரி அப்படியே கொஞ்சம் கூல் ஆயிடும் அப்படின்னு பார்த்தா அப்படியே ஊத்துது. கனகாமரம் இது கட் பண்ணி விட்டேன் இல்லையா, அந்த செடிங்க இது. இதெல்லாம் பூவெல்லாம் கடிச்சு எடுத்துன்னு போயிடுச்சு. எல்லாம் இருந்தது, இதெல்லாம் பூ இருந்தது தான், அது கடிச்சு எடுத்துட்டு போயிடுச்சு. இது சிறுகிழங்கு நட்டு வச்சோம் பாருங்க, அது எப்படி வந்திருக்கு பாருங்க.
இது ரோஸு மாம்பழ கலர்ல இருந்ததுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, கொத்து கொத்தா பூக்குதுன்னு. அந்த பூ பாருங்க, ரெண்டு மூணு நாள் வச்சா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துடுது. மஞ்சள் நட்டு வச்சது பாருங்க. பாருங்க, இந்த கத்திரிக்காய் செடியில எங்கேயாவது கடிப்படாத இருக்கா பாருங்களேன். அது கடிக்காத எவ்வளோ பிஞ்சு வந்தது தெரியுமாங்க. இப்போ கூட அதுல ஒரு பிஞ்சோட தான் தொங்குது. ஆனா பாதி பூவை கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. ரொம்ப அநியாயம் பண்ணுதுங்க. இந்த அணிலுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியல. பாருங்க, இந்த கனகாமரம் இருந்ததெல்லாம் பிச்சு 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 போட்டுருச்சு. இப்போ திரும்ப ஒரு கொத்து வந்திருக்கு. அது என்னைக்கு பிச்சு போடுமோ தெரியாது. இந்த தர்மாக்கோல் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த தர்மாக்கோல் வச்சு அதை பாருங்க, இப்போ வந்து ரொம்ப நாளாகும், கொஞ்சம் வெடிச்சிருக்கு. அது மேலே எதனா வச்சு வைக்கணும். அது ஒரு பாக்ஸு தான். ஆனால் நான் சும்மா அப்படியே வச்சுட்டேன். இந்த தர்மாக்கோலை பற்றி சுமதிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. இது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து இது வந்து கடையில் வாங்கினதுங்க. இது மாதிரி பாக்ஸாக மெடிக்கலில் கொடுப்பாங்க. இது வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தது தான். என்ன ரேட்டு இதெல்லாம் தெரியாது, அப்படியே கொடுத்துட்டு போனாங்க. அதுதாங்க நான் அப்படி தான் வாங்கி வைக்கிறது. வீட்டில் நம்ம ஃப்ரிட்ஜு வாங்குறோம் இல்லையா, ஃப்ரிட்ஜுக்கு அடி வாட்டத்தில் வச்சுருப்பாங்க பாக்ஸ் மாதிரி. அதை எடுத்து நான் தூர போட மாட்டேங்க, இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே. ஐஸ்கிரீம் வாங்கினது கொடுத்த பாக்ஸு தாங்க அது. அதை தான் வச்சு நான் பார்த்து இது பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா தொட்டி ரொம்ப வெயிட் ஆகுது பார்த்தீங்களா, அதனால அது வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மாடியில் ரொம்ப வெயிட்டு ஏற்றக்கூடாது. அதனால இது கிடைக்கும் போது அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திப்பேன். பாருங்க, எங்கள் மருதாணி செடி ஒரு கல்யாண வீட்டில் கொடுத்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த செடி தான் இவ்வளோ பெருசு இருக்குது. பசங்களுக்கு நேரம் இல்லை, எப்பாவது ஒரு வாட்டி எடுத்து வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இது பூத்து பூத்து காய்ச்சி கீழே கொட்டுதுங்க. இதை பாருங்க, ஒரு தீபாவளி பொங்கல் வந்தால் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா வீட்டில் விசேஷம்னா எடுத்து வைப்பாங்க, இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். இந்த கனகாமரம் வெட்டி விட்டு வந்ததுங்க. இப்போ நடுவில் நேற்று போன வாரத்தில் கடிச்சு போட்டுருக்கு பாருங்க. பாருங்க, அத்தி பழத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. ஒரு பத்து பழம் காய்ச்சிருந்தது காமிச்சேன் பார்த்தீங்களா, அது இப்போ எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு பழம் அணில் சாப்பிட்டுட்டு அது சாப்பிட்டுக்கோ நாங்கள் எடுத்தோம். இப்போ திரும்ப மேலே தலப்பில் அது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு கட் பண்ணி விட்டுருக்கேன். அது புது தளிர் வரும்னு நினைக்கிறேன், எப்படி தெரியல. இது மேலே இருந்தது எப்படியோ கீழே இருக்குது. இந்த நெத்திய மல்லி பாருங்க, அந்த தொட்டிலேருந்து எடுத்து மாற்றி வச்சேன் பார்த்தீங்களா, அது மாற்றி வச்ச பிறகு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. பூவே கொடுக்குதுங்க. இப்போ ஒரு பத்து பூ தினமும் வருது, தினமும் எடுத்துகிட்டு தான் இருக்கும். இப்போ கூட பாருங்க, ஊருக்கு பின்னாடி எங்கெல்லாம் இருக்குது.
பாருங்க, சூப்பராக. அதுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லைங்க அந்த இடத்துல. அதனால தான் இந்த இடத்த மாற்றி வச்சேன். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய செம்பருத்தியாக இருக்கு. அதில் எத்தனை பூ கடிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் அது கடிச்சு போட்டது தான் பாருங்க. இப்போ இது நாளைக்கு வந்தால் இருக்காதுங்க. கிழங்கு மூணாவது கப் அடிச்சிருக்குங்க. அது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நானும் அதை நேற்று தான் பார்த்தேன், நேற்று தண்ணி ஊற்றும் போது. கருணக்கிழங்கு இலை வந்து நம்ம யாரும் யூஸ் பண்ணி பார்க்கல. இந்த கருணக்கிழங்கு வந்து விளைஞ்ச உடனே நம்ம எடுத்து சாப்பிட முடியாதுங்க. அது ஒரு பத்து நாள் கழிக்கணும். அப்படி இல்லைன்னா அரிக்கும். உடனே நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அரிக்கும், சட்டுன்னு வேகவும் வேகாது, நல்லா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனாலதான் இந்த கிழங்கு நான் அன்னைக்கு கூட எடுத்துட்டு அந்த கிழங்கு அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா அவ்வளோண்டு வச்சு வைக்க முடியாது, எங்கள் வீட்டுக்கு பத்தாது. அதனாலதான் அதை அப்படியே முளைக்க வச்சுட்டேன். திரும்ப இந்த வாட்டி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ மூணாவது கப் அடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துச்சு, அது பட்டு இது வந்தது. இப்போ திரும்ப இன்னொன்று வந்திருக்கு, பார்க்கலாம் இன்னும் எத்தனை வருதுன்னு. பாருங்க, எல்லாம் பூத்து முடிஞ்சு தளிர் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒரு செட்டு மல்லி தான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அது கூட லாஸ்டா வந்தது. மீதி எல்லாம் தளிர் வந்திருக்கு பாருங்க. கட் பண்ணி விட்டதெல்லாம் புது தளிர் வந்து இன்னொரு பத்து நாள்ல பூ வந்துடும். எல்லாத்துலயுமே மேல தளிர் வந்திருக்கு பாருங்க. ஆனா இந்த மாதிரி வெயில் அடிச்சா எந்த செடியும் வாட தான் செய்யும் கொஞ்சம். நம்ம எப்படிதான் பராமரிச்சாலும் சரி, மனுஷனே வெளியே போயிட்டு வர முடியல, இளைக்குது. செடிங்க என்ன பண்ணும் ஒரு இடத்துல இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN.